எனதருமை maars media நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சாதாரணமாக சூரிய பகவான் பெயர்ச்சின்னு சொல்கிறோமே தவிர இது ஜோதிட ரீதியாக, மற்றபடி விஞ்ஞான ரீதியாக பார்த்தீங்கன்னாக்க சூரிய பகவான் எங்கே பெயர்ச்சி அடைகிறார்? அவர் ஒரே இடத்துல தான் இருக்கார். பூமி தன்னைத்தானே சுழல்றதுனால தான் இந்த பெயர்ச்சியெல்லாம் நம்ம சொல்கிறோம். ஏன்னா நம்ம பூமியில் இருக்கிறதுனால. அதனால் இந்த சூரிய பகவான் இதுவரைக்கும் தனுசு ராசியில் இருக்கார். இருந்து ஓரளவுக்கு நமக்கு அனுகூலமான பலன்களை சில ராசிகளுக்கு கொடுத்தார், சில ராசிகளுக்கு சில எச்சரிக்கைகள்லாம் கொடுத்தார். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் 15/1/2024 29 நாட்கள், அதாவது 12/2/2024 வரைக்கும் அவர் வந்து மகர ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த மகர ராசிங்கிறது பார்த்தீங்கன்னா உத்தராயண புண்ணிய காலம். உத்தராயணம் அப்படின்னாலே ரொம்ப அற்புதமானது. ஏன்னா தேவர்களுக்கெல்லாம் இது வந்து பகல் பொழுது, தட்சிணாயனம் இரவு பொழுது. மாலையிலேருந்து ஆரம்பித்து அப்படியே இந்த காலையில் அதிகாலை வரைக்கும் தட்சிணாயனம், அதிகாலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உத்தராயணம். இந்த உத்தராயணம் அப்படிங்கும்போதே தை மாதம் ஆரம்பிச்சிடுறது. தமிழில் தை, மகரம். அதே சமயம் இங்கிலீஷில் பார்த்திங்கன்னா ஜனவரி 15ஆம் தேதி ஆரம்பிக்கிறது 2024. அதனால தான் இந்த சூரிய பகவானை வரவேற்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பொங்கல் விழா கொண்டாடுறோம். 15ஆம் தேதி பொங்கல் விழா, தைப்பொங்கல். ஏன்னா உத்தராயணம் ஆரம்பிக்கும் போதே நம்ம சந்தோஷமாக ஆரம்பிக்கிறோம். அந்த சந்தோஷமான ஆரம்பம்தான் இந்த மகர சங்கராந்தி. இந்த மகரத்தில் சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ணுறது. இந்த நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க, பொங்கல் வைக்கிறதுக்கு நல்ல நேரம் சொன்னால் ரொம்ப சௌரியமாக இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்காகவே அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் பதிவு நாங்கள் போடுறோம். பொங்கல் வைக்கிறதுக்கு உகந்த நேரம் இந்த வருஷம், அதாவது 2024. இந்த வகையில் இந்த மகரத்தில் வரக்கூடிய சூரிய பகவான் 29 நாட்கள் என்னென்ன பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். நீங்கள் இந்த பதிவெல்லாம் பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அது எங்களுக்கு இன்னும் பெரிய விஷயங்களை உங்களுக்கு நிறைய சொல்லணுங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு கிடைக்கும். நிறைய பதிவுகளை நாங்கள் அப்பப்போ உங்களுக்கு போடுவோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா?
எனதருமை கடகராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம சூரிய பகவானின் பெயர்ச்சியை பார்க்க போகிறோம். இந்த சூரிய பகவான் அப்படிங்கும்போது உங்களுக்கு இந்த சூரிய பகவான் யாருன்னு பார்த்தீங்கன்னா அற்புதமான தன வாக்கு குடும்பஸ்தானாதிபதி. நீங்கள் தினந்தோறும் காலையில் எழுந்தோடனே சூரிய வழிபாடு பண்ணுங்கோ, அது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். என்னென்னா உங்களோட பொருளாதாரத்தை முன்னேற்றம். என்றைக்குமே பொருளாதாரம் இருந்தாலே உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். என்ன, உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தாலே மன ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். முக்கியமாக உறவுகள், நண்பர்கள் எல்லாம் நம்மளை மதிப்பாங்க. பொருளாதாரம் இறங்கெடுத்து அப்படின்னா யாருமே நம்மளை மதிக்க மாட்டாங்க. அந்த வகையில் இந்த தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி இதுவரைக்கும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா பகை ருண ரோகஸ்தானத்தில் இருந்தார். அப்படியே உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் சரி, தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களும் சரி, போடு போடுன்னு போட்டிங்க. ஏன்னா தைரியம், அசாத்திய துணிச்சல் இதெல்லாம் பயங்கரமாக இருந்தது. அதனாலே உத்தியோகத்தில் நீங்கள் எந்த வேலையை கொடுத்தாலுமே அற்புதமாக செஞ்சீங்க. அதேமாதிரி குடும்பத்துலேயும் பார்த்தீங்கன்னா சுபகாரிய நிகழ்ச்சிகளெல்லாம் நீங்கள் தான் முன்னாடி நின்று அந்த வேலைகளெல்லாம் செஞ்சீங்க. சமூகத்தில் உங்களுக்கு ஒரு மதிப்பு கிடச்சிது. அதேமாதிரி இந்த தொழில் வியாபாரம் என்ன, நீங்கள் திட்டம் போடுவீங்க பாருங்கள், இப்படி பண்ணினா இப்படி வெற்றி, அப்படி பண்ணினா அப்படி வெற்றி கிடைக்கும் அப்படின்லாம் ஸ்கெட்ச் போட்டு ஒர்க் பண்ணினீங்க. அதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமைஞ்சுது. இல்லைன்னா சொல்ல முடியாது. ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சூரிய பகவான் உங்களுக்கு கொடுத்தார், இல்லைன்னு சொல்ல முடியாது. கடன் சுமையும் குறைஞ்சிருக்கு. ஒரு வருமானம் வந்தது, அந்த வருமானத்தை வச்சு கடனெல்லாம் அடைச்சிங்க. கரெக்டாக உடல் ஆரோக்கியமும் முன்னை விட பரவாயில்லை. சரியா? ஏன்னா உங்களுக்கு சில விஷயங்கள்லாம் நல்லபடியாகவே நடந்துக்கிட்டு இருக்கு. உடல் ஆரோக்கியம் பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்குது. அதாவது ரொம்ப மோசத்தில் இருந்தவங்க இப்போ வந்து மோசத்தில் இருக்கீங்க, அந்த மாதிரி தான் இருக்குது. பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்குது. பரவாயில்லை, இன்னும் கூடிய சீக்கிரம் அதுவும் சரியாகும். ஸோ உடல் ஆரோக்கியம் ரொம்ப அற்புதமாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கூடிய விரைவில் கிடைக்கும். மற்றபடி இப்போ வந்து இந்த பகைருண ரோகஸ்தானத்தில் இருந்த வந்த தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சூரிய பகவான் இப்போ உங்களோட கலத்திரஸ்தானமாக ஏழாம் இடத்துக்கு வரப்போகிறார். ஏழாம் இடம் அப்படின்னாலே நண்பர்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. நல்லபடியாக கவனிச்சுக்கோங்க. நண்பர்கள் உங்களுக்கு நிறைய அனுகூலமான ஒரு உதவிகளெல்லாம் செய்வாங்க. வாழ்க்கை துணை அப்படிங்கும்போது அவங்கக்கிட்ட கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து போகிறது தான் நல்லது. ஏன்னா கலத்திரஸ்தானத்தில் இருக்கிற சூரிய பகவான் தனது ஏழாம் பார்வை உங்கள் ஜென்மராசியை பார்க்கறதுனால ஜென்மராசியை ஒரு பார்வை பார்த்தாலே உஷ்ணம் அதிகமாக வரும். உஷ்ணம் அதிகமாக வந்தாலே முன்கோபம் அதிகமாக வரும். என்ன முன்கோபம் அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போதே நம்ம என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோன்னே தெரியாது. என்ன அதுக்காக தான் கோபம் வந்தாலே வந்து சத்ரு. என்ன டக்குன்னு நம்மளால் அந்த புத்தி வந்து வேலை செய்யாது. என்ன அதனால தான் நீங்கள் அமைதியாக இருக்கணும், திட்டம் போட்டு அந்த வேலையை செய்யணும். வாழ்க்கை துணையை அனுசரித்து போகிறது நல்லதுங்க. அதுமாரி குடும்பத்துலேயும் சில குழப்பங்கள்லாம் இருக்கலாம், எந்த குடும்பத்தில் தான் இல்லை என்ன, அதனால் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. முக்கியமாக பெரியவங்களெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகிறது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்குங்க. உத்தியோகம் அப்படிங்கும்போது உத்தியோகத்தில் வேலை நெருக்கடி அவ்வளோ இருக்காது. ஆனால் இந்த சக ஊழியர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, உங்கள் கீழே வேலை பார்க்குறாங்க பாருங்கள், மேலே இருக்கிறவங்க கூட உங்களை அனுசரித்து போயிடுவாங்க. இந்த கீழே இருக்கிறவங்க தான் வந்து எதையாவது ஒன்று கிளப்பி விட்டுட்ருப்பாங்க. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் அவங்கள ஆஃப் பண்ணி வைக்கிறது நல்லதுங்க. அவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் வேண்டாத வாக்குவாதம்லாம் வேண்டாம். முக்கியமாக அவங்கக்கிட்ட வந்து பர்சனல் அவங்க குடும்ப விஷயத்துலலாம் நீங்கள் தலையிடாதீங்க, சரியா? தொழில் வியாபாரம் அப்படிங்கும்போது இந்த தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப அக்கறை எடுத்து பண்ணணும். அப்போ தான் தொழில் வியாபாரம் நல்லபடியாக அமையுங்க. உடல் ஆரோக்கியம் சொல்லிட்டேன். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். என்ன கவனம் அப்படின்னா உணவு கட்டுப்பாடு, அவ்வளோதான். இப்போ சுகர் பேஷண்ட் அப்படின்னா என்ன பண்ணணும், பிபி பேஷண்ட் என்ன பண்ணணும், அவ்வளோதான். அதை மெயின்டைன் பண்ணுங்க, முடிஞ்சு போச்சு. மற்றபடி மருத்துவர்கள் என்ன அறிவுரை கொடுத்தாங்களோ அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க, போகிறோம். மற்றபடி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை உடல் ஆரோக்கியம். ஏன் அப்படின்னா இந்த குரு பகவான் உங்களுக்கு ஜீவனஸ்தானத்தில் இருக்கார், 10ஆம் இடத்துல. நிறைய பேருக்கு உத்தியோக மாற்றம்லாம் கிடைச்சிருக்கு, அருமையான உத்தியோகம்லாம் வந்துடும். என்ன நல்ல ஒரு பலாபலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும், உயர்வுகள்லாம் கிடைக்கும். சாதாரணமாக ஜீவனஸ்தானத்துக்கு குரு பகவான் வந்துட்டாலே அவ்வளோதான்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. இவ்வளோ நாளாக வக்கரகதியிலேருந்து உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லது பண்ணினார். ஆனால் இப்போ வந்து அவர் ஜீவனஸ்தானத்தில் பலமாக இருக்கிறதுனால உங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்க போகிறார். உத்தியோகத்தில் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, அதெல்லாம் உபயோகப்படுத்திக்கோங்க. மற்றபடி பார்வை அப்படிங்கும்போது உங்களுக்கு குருவோட பார்வை பக்காவாக இருக்குது. அதெல்லாம் நீங்கள் அதை உபயோகப்படுத்தி இந்த சூரிய பகவானோட கலத்திரஸ்தானத்து பயிற்சியை கொஞ்சம் அப்படி குறைச்சிக்கணும், சரியா? மற்றபடி இந்த ராகு பகவான் பார்த்திங்கன்னா நான் சொல்ல மறந்துட்டேன், பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். இந்த கேது பகவான் உங்களோட முயற்சி ஸ்தானமாகிய சகாயஸ்தானத்தில் இருக்கார். அற்புதம். ஏன்னா அவர் ராகு வந்து குருவோட காரகத்துவத்தை வாங்கிக்கிறார், இந்த புத பகவானோட காரகத்துவத்தை இந்த கேது பகவான் வாங்கிக்கிறார். அப்படி இருக்கும்போது என்ன குறை உங்களுக்கு அப்படி நினச்சிக்கோங்க, சரியா? 1000 குறைகள் இருந்தாலும் என்ன குறை நமக்கு, குறை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் வேலைகளை டெய்லி என்ன ரொட்டீன் ஒர்க்கோ அதை பண்ணிகிட்டே இருங்க. அதுமாதிரி சுபகாரிய நிகழ்ச்சிகள்லாம் அருமையாக நடக்கும். திருமணமாகாத குழந்தைகளுக்கெல்லாம் திருமண யோகம் உண்டாகும். மகனுக்கோ அல்லது மகளுக்கோ நீங்கள் வரன்கள் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக பத்திரிக்கை அடிக்க ஆரம்பிச்சிருவீங்க, கல்யாண மண்டபம் புக் பண்ணிடுவீங்க. அந்தளவுக்கு கட்ட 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 கட்டன்னு சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ அற்புதமாக நிறைவேறக்கூடிய இதெல்லாம் இருக்குது. அதேமாரி பங்கு வர்த்தகம் அப்படிங்கும்போது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கோ. பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க, ஓரளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எப்படி ஏற்ற இறக்கத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க. மற்றபடி இந்த ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு உயர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இந்த குரு பகவான் ஜீவனஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு ராகு பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு உங்களுக்கு சில நன்மைகளை, ஏன்னா இந்த ராகு பகவான் யோகக்காரகன் போகக்காரகன், பெருசாக யோசிக்க வைப்பார். அதனால் இந்த ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்களாம் அந்த தொழிலை விரிவுபடுத்தணும், நல்லா பெருசாக பண்ணணும்னா தாராளமாக பண்ணலாம். ஆக இந்த சூரிய பகவான் கலத்திரஸ்தானத்துக்கு வந்து உங்களுக்கு சில குழப்பங்களை கொடுத்தாலும் குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான சூழ்நிலையை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.